ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 23/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய நினைவு யாத்திரை எப்போது முடிவுக்கு வரும்னு கேட்குறாங்க. பதில், எப்போது உங்களுடைய எந்த ஒரு கர்மேந்திரியமும் ஏமாற்றாமல் இருக்கின்றதோ, கர்மாதீத்த நிலை ஆகிவிடுகின்றதோ, அப்போது நினைவு யாத்திரை முடிவு பெறும். இப்போது நீங்கள் முழு புருஷார்த்தம் செய்ய வேண்டும், நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது, சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்படி நஷ்டம் நமக்கு ஏற்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா புரிய வைக்கிறாரு, தன்னை ஆத்மான்னு உணர்ந்து அமர்ந்திருங்கன்னு. அப்போதுதான் தந்தையின் நினைவு வரும், இல்லை என்றால் மறந்து விடுவீர்கள். நினைவு செய்யவில்லை என்றால் யாத்திரை எப்படி செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. பாவங்கள் எப்படி நீங்கும்னு கேட்குறாங்க. இதனால் நஷ்டம் ஏற்பட்டு விடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது தலைகீழான மகிமைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவும் ஞான கடலாக இருப்பவர், பக்தியையும் அவர் அறிவார். குழந்தைகள் பக்தியில் என்னவெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது என்பதை புரிய வைக்கின்றார். இந்த யக்ஞம், தவம் முதலியன செய்தல் இவையெல்லாம் பக்தி மார்க்கம். தந்தைக்கு மகிமை செய்கின்றனர் என்ற போதிலும் அது தலைகீழான மகிமை. உண்மையில் கிருஷ்ணரின் மகிமையும் முழுமையாக மனிதர்கள் அறிந்து கொள்ளவில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. யாரை திரிலோகநாதன் என சொல்ல முடியாதுன்னு பாபா கேட்பதென்ன? பாபா சொல்கிறாங்க, எப்படி கிருஷ்ணர் வைகுண்டநாதர் என சொல்லப்படுகின்றார். நல்லது, பாபா கேட்குறாரு, கிருஷ்ணரை திரிலோகிநாத்னு சொல்ல முடியுமான்னு. திரிலோகிநாத்னு பாடப்பட்டிருக்கிறது. இப்போது திரிலோகநாதன், அதாவது மூன்று உலகங்கள், மூலவதனம், சூட்சுமவதனம், ஸ்தூலவதனம் குழந்தைங்களாகி உங்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பிரம்மாண்டத்திற்கும் மாலிக் ஆகின்றீர்கள். நாம் பிரம்மாண்டத்திற்கு மாலிக் என கிருஷ்ணர் புரிந்து கொண்டிருப்பாரா? கிடையாது. அவரோ வைகுண்டத்தில் இருந்தார். புது உலகமாகிய சொர்க்கம்தான் வைகுண்டம்னு சொல்லப்படுது. ஆக உண்மையில திரிலோகிநாத் யாருமே இல்லை. பாபா சரியான விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறார். மூன்று உலகங்களோ உள்ளன. பிரம்மாண்டத்தின் மாலிக் சிவபாபாவும் இருக்கின்றார், நீங்களும் இருக்கின்றீர்கள். சூட்சும வதனத்தின் விஷயமே கிடையாது. ஸ்தூல உலகத்திலும் அவர் மாலிக் கிடையாது. சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ கூட மாலிக் அல்ல. கிருஷ்ணர் சொர்க்கத்தின் மாலிக், நரகத்தின் மாலிக் ராவணன். இது ராவண ராஜ்யம், அசுர ராஜ்யம்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு எதற்கான அவசியம் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா உயர்ந்த உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தனிமையில் அமர்வதன் மூலம் இது போன்ற விசார் சாகர் மந்தன் நடைபெறும். அந்த படிப்பிலும் மாணவர்கள் தனிமையில் புத்தகம் எடுத்து சென்று படிக்கின்றனர். நீங்கள் புத்தகத்தை படிப்பதற்கான அவசியம் கிடையாது. ஆம், நீங்கள் பாயிண்ட்டுகளை குறித்து கொள்றீங்க.
இதை பிறகு மீண்டும் சிந்தனை செய்யணும். இவை புரிந்து கொள்ள வேண்டிய மிக ஆழமான விஷயங்கள்னு பாபா சொல்கிறாங்க. இன்று உங்களுக்கு ஆழத்திலும் மிக ஆழமான புது புது பாயிண்ட்டுகளை புரிய வைக்கிறேன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எங்கு புருஷோத்தமர்களாக ஆகி கொண்டிருக்கிறோம் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகம் புது உலகம்னு சொல்லப்படுது. இதன் பெயர் பிறகு புருஷோத்தம சங்கமயுகம்னு வைக்கப்பட்டிருக்கு. சத்யுகத்தில் இருப்பவர்கள் புருஷோத்தமர்கள், அதாவது ஆத்மாக்களில் உத்தமமானவர்கள். இவை மிகவும் அற்புதமான விஷயங்கள். நீங்கள் புது உலகத்திற்காக தயாராகி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சங்கம யுகத்தில்தான் நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகின்றீர்கள். லக்ஷ்மி நாராயணன் ஆவோம் என சொல்லவும் செய்கின்றீர்கள். இவர்கள் அனைவரை காட்டிலும் உத்தமமான ஆத்மாக்கள். அவர்கள்தான் பிறகு தேவதா என சொல்லப்படுகின்றார்கள். உத்தமத்திலும் உத்தமமான நம்பர் 1 லக்ஷ்மி நாராயணன், பிறகு நம்பர்வார் குழந்தைகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதற்கு முகூர்த்தம் செய்கின்றோம்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போது குழந்தைகள் நீங்கள் புது உலகத்தின் முகூர்த்தம், அதாவது நல்ல ஆரம்பம் செய்கின்றீர்கள்ங்கிறாங்க பாபா. எப்படி புது வீடு தயாராகிறது என்றால் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், முகூர்த்தம் செய்கின்றார்கள். குழந்தைகள் நீங்களும் புது உலகத்தை பார்த்து குஷி அடைகின்றீர்கள், முகூர்த்தம் செய்கின்றீர்கள். எழுதப்பட்டும் உள்ளது, தங்க மலர்களின் மழை பொழிவதாக. குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு குஷியின் அளவு அதிகரிக்க வேண்டும். உங்களுக்கு சுகம் சாந்தி இரண்டுமே கிடைக்கின்றது. வேறு யாருக்கும் இவ்வளவு சுகம் மற்றும் சாந்தி கிடைக்கிறதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை அடைய நமக்கு எது அவசியம் தேவைப்படுகிறதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாம் புருஷார்த்தம் செய்து உயர்ந்த பதவி பெற முயற்சி செய்கிறோம். அதிர்ஷ்டத்தில் எது உள்ளதோ அது கிடைக்கட்டும், பாஸாக வேண்டும் என்றால் பாஸாகட்டும் என்று அப்படியெல்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு விஷயத்திலும் அவசியம் முயற்சி செய்தாக வேண்டும். முயற்சி செய்யவில்லை என்றால் அதிர்ஷ்டத்தில் உள்ளபடி நடக்கட்டும் என சொல்லிவிடுகின்றனர். பிறகு முயற்சி செய்வதே நின்று விடுகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு எல்லா இடங்களிலும் மதிப்பு இருக்கின்றதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மாதாக்களாகிய உங்களை எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக்குகின்றேன். பெண்களுக்கு எல்லா இடங்களிலும் மதிப்பு உள்ளது, வெளிநாடுகளிலும் மதிப்பு உள்ளது. இங்கே பெண் குழந்தை பிறந்துவிட்டால் தரமற்ற கட்டில், அதாவது சாதாரண படுக்கை செய்து விடுகின்றார்கள். உலகம் முற்றிலும் அழுக்காக இருக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எதை கேட்டுக்கொண்டும் விரும்பிக் கொண்டும் இருக்கின்றனர் என்று பாபா கேட்பதென்ன? பாபா சொல்கிறாங்க, வெறுமனே மனிதர்கள் சாந்தி சாந்தின்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. உலகத்தில் சாந்தியை விரும்புகிறாங்க. நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணன் சித்திரத்தை காட்டுங்கள். இவர்களின் ராஜ்யம் இருந்தபோது தூய்மை, சுகம் மற்றும் சாந்தியும் இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ராஜ்யம் வேண்டும் இல்லையா? மூலவதனத்திலோ உலகத்தின் சாந்தின்னு சொல்ல மாட்டாங்க.
உலகத்தில் சாந்தி இங்கேதான் இருக்கும் இல்லையா? தேவதைகளின் உலகம் முழு உலகத்திலும் இருந்தது. மூலவதனமோ ஆத்மாக்களின் உலகம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதுபோல் சொல்வதால் சேவை நடைபெற்று விடாதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பகவான் வந்துவிட்டார் என்று உரத்த குரலில் திரும்ப திரும்ப சொல்கிறதுனால மட்டும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னும் அதிகமாக நிந்தனை பரப்பவும் நிந்தனை செய்யவும் செய்வாங்க. bk தங்களின் பாபாவை பகவான் என்று சொல்லுகின்றனர் என்பார்கள். இதுபோல் சொல்வதால் சேவை நடைபெற்று விடாது. பாபா யுக்தி சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அறையில் 8-10 சித்திரங்களை சுவர் மீது மாட்டி வையுங்கள். வெளியில் எழுதி வையுங்கள். எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தி பெற வேண்டும். அதாவது மனிதரில் இருந்து தேவதை ஆக வேண்டும் என்றால் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு புரிய வைக்கின்றோம். அப்போது அநேகர் வர தொடங்குவார்கள். தாமாகவே வந்து கொண்டிருப்பார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா நமக்கு கொண்டு வரும் பரிசை பற்றியும் யார் பாட்டன் முப்பாட்டனாக இருக்கின்றார்கள் என்பதை பற்றியும் பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவபாபா வருகிறார் என்றால் நிச்சயமாக ஏதேனும் பரிசு பொருள் கொண்டு வருவார். ஒரே ஒரு தந்தை தான் இவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறார். மேலும் இந்த பாபா ஒரு முறை மட்டுமே வருகிறார். இவ்வளவு பெரிய பாபா 5000 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். வெளிநாடு சுற்றுலா சென்று திரும்பி வருகிறார் என்றால் குழந்தைகளுக்கு பரிசு கொண்டு வருகிறார்கள் இல்லையா? உலகாய தந்தையை பற்றி பாபா சொல்கிறாங்க. அதே போல் நமக்கு இந்த அலௌகீக தந்தை சொர்க்கத்தையே பரிசாக கொடுப்பதாக சொல்கிறாரு. பெண்ணுக்கு கணவனாக, குழந்தைகளுக்கு தந்தையாகவோ ஆகிறார் இல்லையா? பிறகு பாட்டன் முப்பாட்டனாகவும் ஆகிறார். இவரை பிரம்மா, நீங்கள் பாபா என்றும் சொல்கின்றீர்கள். பிறகு தாத்தாவும் ஆவார், முப்பாட்டனும் ஆவார். வம்சாவளி உள்ளது இல்லையா? ஆடம், ஆதிதேவ் என்ற பெயர்களும் இருக்குது. ஆனால் மனிதர்கள் இதை புரிந்து கொள்வதே இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவு யாத்திரையில் நாம் எப்படி நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்றும் எதில் கஷ்டம் மட்டுமே இருக்கின்றது, எந்த ஒரு நன்மையும் இல்லை என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா எவ்வளவு அன்போடு ஆர்வத்தோடும் படிப்பு சொல்லி தர்றாரு. எனவே அந்த அளவுக்கு படிக்க வேண்டும். அதிகாலை நேரமும் அனைவரும் ஓய்வாக இருப்பார்கள். காலை வகுப்பு அரை அல்லது முக்கால் மணி நேரம் இருக்கும். முரளி கேட்டுவிட்டு சென்று விடுங்கள். எங்கே இருந்தாலும் நினைவு செய்யவோ முடியும். ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை நாளாக உள்ளது. காலையில் 2-3 மணி நேரம் அமர்ந்து கொள்ளுங்கள். பகல் நேர வருமானத்தை சரி செய்து விடுங்கள். முழுமையாக பையை நிரப்பிக் கொள்ளுங்கள். நேரமோ கிடைக்கின்றது இல்லையா? மாயையின் புயல் வருவதால் நினைவு செய்ய முடிகிறதில்லை. பாபா முற்றிலும் சுலபமாக புரிய வைக்கின்றார்.
பக்தி மார்க்கத்தில் எத்தனை சத்சங்கங்களுக்கு செல்கிறாங்க? கிருஷ்ணருடைய கோயிலுக்கு, பிறகு ஸ்ரீநாத் கோயிலுக்கு, பிறகு வேறு எந்தெந்த கோவிலுக்கோல்லாம் செல்கிறாங்க. யாத்திரையிலும் கூட எவ்வளவு கலப்படம், அதாவது பலவீனம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க பாபா. பலவிதமான நினைவுள்ளவர்களாக ஆகிறாங்க அப்படிங்கிறாங்க. அவ்வளவு கஷ்டத்தையும் அடைகிறாங்க. எந்த ஒரு நன்மையும் பக்தி மார்க்கத்தில் இல்லைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை பற்றி உலகத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை, அதை புரிந்து கொள்வதிலும் நேரம் பிடிக்கின்றதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகம் திரேதாயுகத்தில் கல்பத்திற்கு முன் என்ன பாட்டு நடித்தீர்களோ அதையே இப்போதும் நடிப்பீர்கள். மேலோட்டமான புத்தி உள்ளவர்கள் இதையும் கூட புரிந்து கொள்ளவே இல்லை. யார் நுட்பமான புத்தி உள்ளவர்களோ அவர்கள்தான் நல்லபடியாக புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் புரிய வைக்க முடியும். அவர்களுக்கு உள்ளுக்குள் இந்த உணர்வு வருகின்றது. அதாவது இது முதலும் முடிவும் இல்லாமல் உருவாக்கப்பட்ட ஒரு நாடகம். இது எல்லையற்ற நாடகம் என்பதை உலகத்தில் யாருமே புரிந்து கொள்ளவில்லை. இதை புரிந்து கொள்வதிலும் நேரம் பிடிக்கின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவை நாம் எங்கு வந்து அமருங்கள் என்று அழைப்பதில்லைன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்னிடம் அழைக்கவும் செய்கிறீங்க. பாபா பதீத்த உலகத்தில் பதீத்த சரீரத்தில் வாருங்கள், வந்து எங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுங்கள். சத்யுகத்தில் நீங்கள் இவ்வாறு அழைக்கிறது இல்லை. வந்து வைர வைடூரியங்களான மாளிகையில் அமருங்கள், உணவு முதலியவற்றை பெறுங்கள் என்று. சிவபாபா உணவு உட்கொள்வது கிடையாது. முன்பு அழைத்திருந்தீர்கள், வந்து உணவு சாப்பிடுங்கள் என்று. 36 வகையான உணவுகள் படைத்தனர். இது மறுபடியும் நடைபெறும். இதையும் சரித்திரம் என்றுதான் சொல்ல வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கு எது அருகில் வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவ்வளவு சக்தி வந்து கொண்டே இருக்கும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா செய்பவர் மற்றும் செய்விப்பவர். குழந்தைங்களுக்காக எவ்வளவு அக்கறை உள்ளது. இதை அமைக்க வேண்டும், கட்டடம் கட்ட வேண்டும் என்று. எப்படி லௌகிக தந்தைக்கு எல்லைக்குட்பட்ட சிந்தனைகள் உள்ளன, அதுபோல் எல்லையற்ற தந்தைக்கு எல்லையற்ற சிந்தனை உள்ளது. குழந்தைங்களாகிய நீங்கள்தான் சேவை செய்ய வேண்டும். நாளுக்கு நாள் மிகவும் சுலபமாக ஆகிக்கொண்டே செல்லுகின்றது. எவ்வளவு விநாசத்திற்கு அருகில் வந்து கொண்டே இருக்கின்றீர்களோ அவ்வளவு சக்தி வந்து கொண்டே இருக்கும். பாடப்பட்டும் இருக்கின்றது. பீஷ்ம பிதாமகர் முதலியானவருக்கு கடைசியில் அம்பு தைத்தது என்று. இப்போது அம்பு தைத்துவிடுமானால் மிகவும் குழப்பம் ஏற்பட்டு விடும். அவ்வளவு கூட்டம் சேர்ந்துவிடும். கேட்கவே வேண்டாம். சொல்கிறார்கள் இல்லையா, தலையை சொரியக்கூட நேரம் இல்லை என்று. அதுபோல் யாருமே கிடையாது. ஆனால் அதிகமான கூட்டம் வந்துவிடுமானால் பிறகு அதுபோல் சொல்லப்படுகின்றது. எப்போது அவர்களுக்கு அம்பு தைத்து விடுகின்றதோ அதன் பிறகு உங்களுடைய பிரபாவம் வெளிப்படும். குழந்தைகள் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் கிடைத்தாக வேண்டும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சேவையில் நாம் எதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் 3 அடி நிலத்திலும் கூட இந்த அவிநாசி மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்தை திறந்து வைக்க முடியும். பணம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, சித்திரங்கள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சேவையில் மானம் அவமானம், சுகம் துக்கம், குளிர் வெப்பம் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டும். யாரையாவது வைரம் போல ஆக்குவதென்பது சாதாரண விஷயமா என்ன? நீங்கள் ஏன் களைத்து போகின்றீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதை அனுபூதி செய்ய வைக்கக்கூடிய மாஸ்டர் அன்பு கடலாகணும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எப்படி கடலின் கரைக்கு சென்றால் குளிர்ச்சியான அனுபவம் ஏற்படுகிறது, அதுபோல குழந்தைகள் நீங்கள் மாஸ்டர் அன்பு கடல் ஆவீர்களானால் உங்கள் முன்னால் வரும் ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவம் செய்ய வேண்டும். மாஸ்டர் அன்பு கடலின் அலைகள் அன்பின் அனுபூதி செய்வித்து கொண்டே இருக்கின்றன. ஏனென்றால் இன்றைய உலகம் உண்மையான ஆன்மீக அன்பிற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறது. சுயநல அன்பை பார்த்து பார்த்து அந்த அன்பிலிருந்து மனம் விடுபட்டு விட்டது. எனவே ஆத்மீக சிநேகத்தின் சிறிது நேர அனுபூதியையும் கூட வாழ்க்கைக்கான ஆதரவு என புரிந்து கொள்ளுவார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் நிரம்பியவர்களாக இருந்தால் எது தானாகவே கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஞான செல்வத்தால் நிரம்பியவராக இருப்பீர்களானால் ஸ்தூல செல்வத்தின் பிராப்தி தானாகவே கிடைத்து கொண்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சக்தியை தாரணை செய்வதே எல்லையற்ற சேவைக்கான சாதனமாகும்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எப்படி சத்யுக சிருஷ்டி பற்றி சொல்கிறார்கள், ஒரே ராஜ்யம் ஒரே தர்மம், அது போலவே இப்போது சுயராஜ்யத்திலும் கூட ஒரே ராஜ்யம், அதாவது சுயத்தின் சமிஞ்ஞையின்படி நீங்கள் அனைவரும் நடக்கின்றீர்கள். மனம் தனது மனதின் வழியை செலுத்தாமல் புத்தி தனது நிர்ணய சக்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. சம்ஸ்காரம் ஆத்மாவை ஆட்டி படைப்பதாக இருக்கக்கூடாது. அப்போது ஒரே தர்மம் ஒரே ராஜ்யம் என சொல்லுவார்கள். ஆக அத்தகைய கட்டுப்படுத்தும் சக்தியை தாரணை செய்யுங்கள். இதுவே எல்லையற்ற சேவைக்கான சாதனமாகும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.